Hi hello friends, welcome back to our channel. நான் உங்கள் நந்து. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு கொஞ்ச நாளாகவே கொஞ்சம் பில்டிங் ஒர்க்கை பற்றி போட்டுட்டு இருந்தோம். விவசாயத்தை பற்றி போடலை. நம்மளோட கான்செப்ட் என்னென்னா, விவசாயத்தை பற்றின வீடியோ தான் இனிமேல் வரும் அப்படின்னு போட்டிருந்தோம். சரி, சும்மா இருக்கிற டைமில் சரி அந்த ஒர்க்கும் போடலாம், நம்மளோட வேலை தானே அப்படின்ட்டு அதையும் போட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து நாங்கள் எங்களோட ஊருக்கு வந்திருக்கிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப நாளாக நம்ம வேலை செஞ்சிட்ருந்தோம். வேர்க்கடலை செடியில் தண்ணி காட்டுறது, நிறைய ஒர்க் செஞ்சிட்ருந்தோம். அந்த வேலை வந்து இன்னையோட முடிய போகுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து வேர்க்கடலை செடியை வந்து நம்ம பறிக்க போகிறோம். அதான் இன்றைக்கோட வீடியோ. இப் நம்ம ரொம்ப நாள் உழைப்போட வெற்றி இதுதான்.
ம்.
கலக்க செடிக்கு என் கண்ணே பட்டுற மாட்டேங்குது. என் கையெல்லாம் கொப்பளம் போட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா?
அந்த பையன் புடங்க வந்து பூரா வெளியேன்னு புட்ட பின்னு பெங்களூர் போட்டுச்சு.
ம்.
என்ன பேர் பாரு.
ஃபோட்டோ எடுக்கிறேன். இது ஃபுல்லாக ரெண்டு கொட்டை. நம்ம சி விரை நடும்போது வந்து இது நாலு கால் பத்தாம் போயிடுச்சு இல்லை, அதுக்கு ரெண்டு கொட்டை.
ம்.
இப்போ பிடுங்கிறது தான் வந்து மூணு கொட்டை காய்.
புடுங்க, எல்லாம் புடுங்க.
அழிக்க குடும்பங்களே.
சரி புடுங்க.
என்ன பண்ணுவேன் சொல்லுவேன்.
இந்தா இங்க ஒன்று இல்லைங்க. இந்தா. ம்.
என்னத்துக்கு உட்காருச்சு.
நான் இங்கே புடுங்குறேன் பாப்பா, உக்காரல
எங்க முகரைய கட்டு வேறு ஒழுகுன முகரைய
பாரு எப்படி.
கஷ்டவாளி.
ஆ நான் தான்
என்ன கைப்புள்ள இந்த வருஷம் அமோக விளைச்சலா?
விளைச்சல் பார்க்குவீரு. இதுதான் விளைச்சல், அமோக விளைச்சல். செடிக்கு நாலு கை தான் இது, மேல் கையிலே பரவாயில்ல.
ம்
பார்ப்போம், போட்ட காசு வந்துச்சுன்னா பரவாயில்ல.
இப்ப என்ன நடந்துச்சுன்னா கலக்க செடியை புடுங்கி இது பொலி எடுத்துச்சு. மாமா இங்கிட்டு பாரு, இப்போ கலக்காய் செடி எல்லாமே பிடுங்கியாச்சு. இப்போ வந்து கலக்காயை வந்து பறித்து போட்டுட்ருக்குறோம். இப்போ வந்து நம்ம கலக்காய் பறிச்சுட்ருக்கோம். நம்ம கலக்காய் பறித்து இன்னும் முடியவே இல்லை. அதுக்குள்ளேயே வந்து நம்ம கலக்காய் வந்து விலை கேட்கறதுக்காக வந்து இப்போ பேசிட்டு இப்போ வந்து எடை போட்டுட்ருக்காங்க. அவ்வளோ வேல்யூ இருந்து என்ன பிரயோஜனம்? ஆனால் ஒழுங்காக விலையிலேயே. நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம்.
என்னம்மா நந்தினி, நான் இந்த வருஷம் அமோக விளைச்சலோ?
நீ வேற சும்மா இருமாமா. இங்க பாரு,
நான் நல்ல விளைச்சல் தான். வாட்
நீ ஏன் வேற வயித்தெரிச்சல கொட்டுற? இந்த வேகாத வெயில்ல வந்து தண்ணிய காட்டி மருந்தடிச்சு இதெல்லாம் கொத்தி அவ்வளவு கஷ்டப்பட தெரியுமா? என் கையெல்லாம் கொப்பளம் கூட போட்டுச்சு. இப்ப கூட பாரு, இவ்வளவு கஷ்டப்பட்டாலும் இப்பதான் தெரியுது ஏன் விவசாயம் பண்றதெல்லாம் விட்டுட்டு எல்லாம் வெளியூருக்கு மூட்டை தூக்கின்னு போறாங்கன்ட்டு. இப்ப தெரியுதா? காசு இவ்வளவு காசு இதுல போட்டு இப்படி விளைஞ்சா எப்படி மூட்டை தூக்கின்னு போகாம இருப்பாங்க? விவசாயத்துல ஒண்ணும் இல்ல. அதுல போனா டெய்லி ஒரு நாளைக்கு வேலை செஞ்சா ஒரு நாளைக்கு அறுநூறு எழுநூறு சம்பாதிக்கிறாங்க. இதுல மூணு மாசம் நம்ம வேலை வெட்டி இல்லாம வேலை செஞ்சு இப்படி வந்தா எப்படி பொழைக்கிறது?
இப்போ சாயந்தரம் பொட்டியை கட்டிடு.
அததான் பண்ணணும்.